ஹலோ கைஸ், நான் தான் CP's bench. இந்த வீடியோவில் பிசி கேமர்ஸ்னால மட்டும்தான் இந்த விஷயத்தை பண்ண முடியும். ஒரு ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாவை இந்த வீடியோவில் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். அதுவும் கேம் வாங்கி ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். அது என்ன gamevagalam பார்க்கலாமா? இந்த வாட்டி பேட்டில் ஃபீல்ட் சிக்ஸ் செம்மையாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அதை வாங்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்பைடர்மேன் கேம்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் வாங்கிடணும். அப்புறம் ஸ்பைடர்மேன் ஒன்று ரெடி ஆர் not வாங்கணும். இது ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு போலீஸ் கேம், ஓகேவா? இதை வாங்கணும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் இதை வாங்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லா காட் ஆஃப் வார் கேம்ஸும் வாங்கணும். என்னடா இவன் வெறும் ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வச்சுக்கிட்டு God of War, Spiderman, Battlefield, அப்புறம் ரெடி ஆர் நாட்டு, இந்த மாதிரி எல்லா கேம்ஸும் வாங்கணும்னு சொல்கிறானே. ஆனால் இது வந்து பண்ண முடியும். இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's go. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கவுண்டர் ஸ்ட்ரைக் விளையாட போகிறோம் கைஸ். என்னன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு கவுண்டர் ஸ்ட்ரைக் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க பார்க்குறீங்களா? இதில் தான் நம்ம அந்த காசை செலவு பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்மரி பாஸ் இருக்குது. இதில் ஒரு பாஸோட விலை ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. நம்ம வந்து அஞ்சு பாஸ் வாங்க முடியும் அட் அ டைமில். அஞ்சு பாஸ். நம்ம பேட்டில் பேட்டில் ராயல் கேம்ஸு, இந்த பிஜிஎம்ஐ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டில் பாஸ் வாங்குவோம்ல, அதே மாதிரி தான் இதெல்லாம் ஆர்மரி பாஸ். ஒரே டைமில் ஆனால் நாலு அஞ்சு பாஸ் வாங்க முடியும். நம்ம வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாவை அஞ்சு பாஸ் வாங்க போகிறோம். ஆல்ரெடி நாலு பாஸ் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இன்னொரு பாஸும் வாங்க போகிறேன். அஞ்சாவது பாஸும் வாங்கியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நாலு பாஸ் ஆல்ரெடி ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். அஞ்சாவது பாஸையும் ஆக்டிவேட் பண்ண போகிறேன். பண்ணிடலாம். அஞ்சு பாஸ் ஆக்டிவேட் பண்ணியாச்சு. என்னன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாயும் இந்த பாஸ் வாங்கியே கரிச்சிட்டேன்னு நினைக்காதீங்க. இதில் நாற்பது ஸ்டார் கிடைக்கும் ஒரு பாஸ் முடித்தோம்னா. இந்த மாதிரி அஞ்சு பாஸ் இருக்குது. நாற்பது இன்டூ அஞ்சு இரநூறு ஸ்டார் கிடைக்கும். இந்த இரநூறு ஸ்டாருக்குமே நம்ம வந்து மிஸ்ஸிங் லிங்க்ஸ் வாங்க போகிறோம். இந்த மிஸ்ஸிங் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் வாங்க போகிறோம். இதில் தான் ஒரு ட்ரிக் இருக்குது. இப்போ நம்ம வந்து இது மொத்தத்தையும் கிரைண்ட் பண்ணிடலாம். அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கே புரியும். ஃபஸ்ட்டு டிஎம் விளையாடி இந்த பாஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Let's go. நேற்று விளையாடினதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஸ்டார் கிட்ட ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இன்னும் நம்மளுக்கு பேலன்ஸ் ஒரு one eighty five stars form பண்ண வேண்டியது இருக்குது. அதை இப்போ பண்ணிவிடுவோம். Let's go. நான் இப்போ ஃபார்ம் பண்ண ஸ்டார்ட் பண்ணி நாலு நாள் ஆச்சு. இந்த இரநூறு ஸ்டாரையும் ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டேன். நான் டெய்லி ஒரு டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் விளையாடிட்டு இருந்தேன். டூ ஹவர்ஸ் விளையாடும் போது எனக்கு ஒரு எயிட் ஹவர்ஸ் விளையாடிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த மொத்த ஸ்டாரையும் ஃபார்ம் பண்ணியாச்சு. அந்த இரநூறு ஸ்டாரை என்ன பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். கேம்குள்ளே போயிடலாம். நம்ம ஆர்மரி பாஸில் டூ ஹண்ட்ரட் ஸ்டார் ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் எது வேணால் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே ஃபோர் ஸ்டார் ஸ்பெண்ட் பண்ணி இந்த கன் கலெக்ஷனில் ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லை த்ரீ ஸ்டார் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மிஸ்ஸிங் லிங்க்ஸில் ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லை ஆர்மரி சாம்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்போ பர்ஃபெக்டாக நம்மளுக்கு போட்ட காசில் ப்ராஃபிட் வரணும்னு பார்த்தீங்கன்னா ஃபீவர் கேஸ் எடுக்கணும். ஃபீவர் கேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டூ ஸ்டார் டூ ஸ்டார் வருது. இது வந்து நமக்கு டூ ஹண்ட்ரட் ஸ்டாருக்கு பார்த்தீங்கன்னா நூறு கேஸ் கிடைக்கும். இப்போது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். Eighty one rupees eighty six eighty five paise வருது. நம்ம தோராயமாக ஒரு எண்பத்தி ரெண்டு ரூபான்னு வச்சுப்போம். இப்போ எண்பத்தி ரெண்டு ரூபானா நம்மளுக்கு வந்து எட்டாயிரத்தி இரநூறுவா கிட்ட வரும் நூறு கேஸ்க்கு. இப்போ ஒரு மார்க்கெட்டில் நம்ம ஒரு பொருளை விற்றோம்னா அவங்க ஒரு கட்டு எடுத்துகிட்டு தான் அந்த பேலன்ஸ் நம்மளுக்கு தருவாங்க. இப்போ நம்ம எட்டாயிரத்தி இரநூறுவாக்கு விற்றோம்னா நம்மளுக்கு ஏழாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா கிடைக்கும். நம்ம இதை அப்படியே எடுத்துன்னு போயிட்டு லிட்டரில்.
Six seven five zero. நம்மளுக்கு three eighty rupees forty four paise profit compulsory கிடைக்கும். இது இது வந்து நம்மளுக்கு மாறிட்டே இருக்கும் இந்த ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா. அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் எடுத்துட்டோம்னா இந்த கேஸோட விலை ஏறும் இறங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எயிட்டி த்ரீ ருபீஸ்க்கு போயிருக்கு. கான்ஸ்டண்ட்டாக eighty two eighty two point something வந்துட்டுருக்கு. நம்மளுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ராஃபிட்டு ஒரு த்ரீ எயிட்டி ஃபைவ் ருபீஸாக நான் எவ்வளோ ரேட்டு சொன்னேன், ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கிட்ட மாறும் இந்த ரேட்லேருந்து. அவ்வளோதான் ப்ராஃபிட் கம்பல்சரி கிடைக்கும். ஆனால் நம்ம யூடியூப் வீடியோ பண்ணுறனால நம்ம அதை பண்ண போகிறதில்ல. நம்ம அதை மொத்தத்தையுமே ஆர்மரி பாஸில் இதை வாங்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐட்டம் இருக்கு பாருங்க. இதோட விலை அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இது அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்குது. நான் இப்போ ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட இந்த இதை பார்த்துருக்கேன். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு five thousand three hundred five thousand four hundred கூட போயிருக்கு. இந்த ரேட்டுக்கு இருக்கும். நம்ம இது ஒன்று கிடைச்சாலே நம்மளுக்கு போட்ட காசில் பாதி முக்கால்வாசி ரிட்டர்ன் வந்துடும். அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் முடியுதா இல்லையான்ட்டு பேசிக்கலி அதோட சான்சஸ்க்கு காட்டுறேன் உங்களுக்கு. நூற்றி ஐம்பத்தி ஆறு தடவை ஓப்பன் பண்ணால் ஒன் பர்சன்ட் ஒரு தடவை ரெட்டு வரும். அந்த ரெட்டுலேயும் ரெண்டு இருக்குது. நம்மளுக்கு இந்த ரெட்டு வந்ததுன்னா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒரு ரூபா கிடைக்கும். இந்த ரெட்டு வந்ததுன்னா அஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா கிடைக்கும். நம்ம இதுதான் இப்போ இந்த வீடியோவில் ட்ரை பண்ண போகிறோம். பார்ப்போம் நம்மளுக்கு கிடைக்குதா இல்லையான்ட்டு. இப்போ இரநூறு ஸ்டார் இருக்குது. ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு சைம் இத்தனை முறை ஓப்பன் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணிடுவோமா? நான் ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணும்போது அதோட ப்ரைஸும் சைடில் எடிட்டில் போடுறேன், எவ்வளோ வரும்ன்ட்டு. கடைசியில் எவ்வளோ ஆகுதுன்ட்டு பார்க்கலாம். ப்ளூவெல்லாம் மொக்க தான் நம்மளுக்கு. ரெட்டு ஓகே, ஒரு வயலட் கிடச்சிருக்கு. இதுவும் நல்ல ப்ரைஸ் தான் போகும். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் என்னன்னு நினைக்கிறேன். நான் ப்ரைஸ் வந்து எடிட்டில் போடுறேன் சைடில் எவ்வளோ ப்ரைஸ்ன்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே, இது ஒரு நல்ல இதுதான் நினைக்கிறேன். இது ஒரு தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வரும். பாஸோட காசு ரிட்டர்ன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு டென் டேஸ் ஆகுது. நான் அந்த ஒன் வீக் கழிச்சு தான் விற்க முடியும்னு சொன்னால, இப்போ அது மொத்தம் ஐட்டம்ஸும் விற்றுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு நான் அந்த எடிட்லேயே போட்டிருப்பேன் இந்த முன்னாடி. இப்போ நான் ஒரு தோராயமாக சொல்கிறேன் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு seven thousand eighty two rupees இருக்குது. இது கூட ஒரு two thousand eighty seven rupees வரும் எனக்கு அக்கௌண்ட்டில் நாளைக்கு வந்துன்னு நினைக்கிறேன். நான் இது அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி விளையாடினதெல்லாம் கூட அதை சேர்த்து கால்குலேட் பண்ணி இதில் சேர்ந்து இருக்கும். இது நான் தனியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு seven thousand nine eighty four rupees point nine rupees இவ்வளோ வருது. நான் ஃபஸ்ட்டு லாஸ் ஆயிடுச்சுன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ லாஸ் ஆகல, கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் போன வாட்டி இதை விட எக்கச்சக்கமாக ப்ராஃபிட் வந்தது. என் அக்கௌண்ட்டில் கூட உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் அதை ஏம் பண்ணி தான் இதை பண்ணலாம்னு நினச்சேன். இங்கே பார்த்தோன்னா இந்த ஒரு ஐட்டம்னே பார்த்தீங்கன்னா இப்போ சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் போயிட்டுருக்கு. நான் இந்த ஐட்டம் வரும்னு நினச்சேன், ஆனால் இந்த வாட்டி வரல. அதனால தான் இந்த யூடியூப் வீடியோ போடுறதுனால நினைக்கிறேன். இதில் லாஸும் ஆகும், அதை பற்றி நான் எண்டில் சொல்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இன்னொரு ஒரு அஞ்சு பாஸ் வாங்க போகிறேன். இந்த ப்ராஃபிட்டை மட்டும் விட்டுட்டு இன்னொரு சிக்ஸ் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி போட்டு அஞ்சு பாஸ் வாங்கிட்டேன். அந்த அஞ்சு பாஸ் வாங்கி ஆல்ரெடி முடிக்க வேண்டியதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ எவ்வளோ ப்ராஃபிட் வந்துக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ten thousand one twelve rupees வந்திருக்கு. இந்த இது ஃபுல்லாக முடிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கேஸ் எடுத்துட்டேன். இதுக்கு இடையில ஒரு அப்டேட் வந்தது, அந்த அப்டேட்னால தான் இந்த கேஸ் எடுத்தேன். அது இல்லாமல் இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நான் இன்னும் விற்கலை. விற்காம விற்றா எவ்வளோ வரும்ன்ட்டு கேல்குலேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ரெண்டு வாட்டி டைமண்ட் டாக் அடிச்சது. இது இப்போது வந்து தௌசண்ட் எயிட் செவன்ட்டி சிக்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் நான் வந்து எவ்வளோக்கு விற்றேன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ஹிஸ்ட்ரியில் போய் பார்க்கலாம், டூ தௌசண்ட்க்கு விற்றுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு ஒரு இந்த டின்னர் டாகும் ரெண்டு கிடச்சிது. இதிலே மோஸ்ட் ஆஃப் the pass இது ப்ரைஸ் ரிட்டர்ன் வந்துருச்சு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் விட்டாங்க. அந்த அப்டேட்னால தான் நான் இந்த சாமில் ஸ்பெண்றதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். இருங்க, அந்த அப்டேட் உங்களுக்கு காட்டுறேன். கைஸ், இதுதான் அந்த அப்டேட்டு. என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, last chance to pick up gallery case. Gallery case என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த அப்படியே அந்த இதுலேருந்தே தூக்கிட்டாங்க, அந்த பாஸ்லேருந்தே தூக்கிட்டாங்க. அந்த பாஸ்லேருந்து தூக்கிட்டாங்கன்னா இந்த இங்கே கேம் விளாட்றாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களால யாருனாலுமே கேலரி கேஸ் வாங்க முடியாது. அதனால் கேலரி கேஸோட கேஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஏறிடுச்சு. உங்களுக்கு காட்டுறேன். நான் அந்த எயிட்டி டூ ருபீஸ் அந்த ரேஞ்சில் தானே இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேலரி கேஸோட ஒரு கேலரி கேஸோட விலை ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் போயிருக்கு. இதோட ரேட்டு பாருங்கள் எவ்வளோ ஏறி இருக்குன்ட்டு. ஒன் சிக்ஸ்டி இந்த ரேஞ்சுக்குலாம் போயிருக்கு, ஒன் செவன்ட்டிக்குலாம் போயிருக்கு. இது வந்து அந்த ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ ஒரு அப்டேட் விட்ருக்காங்க, அந்த சாம் வந்து இதில் கன்லலாம் அட்டாச் பண்ணுற மாதிரி, அதனால் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. திரும்ப ஏறும் இதோட ப்ரைஸ். ஏன்னா இனிமேல் வந்து கேலரி கேஸே ட்ராப் ஆக போகிறதில்ல, அதனால் இதோட ப்ரைஸ் ஏறிட்டுருக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கேஸ் வாங்கிட்டேன். இதனாலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கிட்ட இதுலேயே வந்துருச்சு இந்த கே இந்த கேஸ்டே. அது இல்லாமல் இந்த ரெண்டு டைமண்ட் டாகு, ரெண்டு டின்னர் டாகு இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டென் தௌசண்ட் கிட்ட வந்திருக்கு. ஆ டென் தௌசண்ட் கிட்ட இல்லை, டென் தௌசண்ட் மேலேயே வந்திருக்கு. இப்போது வீடியோட டைட்டிலே போட்டிருப்பேன், கேம் விளையாடி எப்படி கேம் வாங்குறது தான். இப்போ வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு கேம்ஸையும் வாங்கிடுவோம். என்னென்ன கேம்லாம் வாங்கியிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய பை ஹிஸ்ட்ரி. இதில் பாருங்கள், நான் வந்து ரெசிடென்ட் ஈவில் இப்போது ஹாலோவின் வந்ததில் அந்த ஹாலோவினுக்கு நல்ல ஆஃபர் இருந்தது. இந்த செவர்ட் ஸ்டீலு, அப்புறம் ரெசிடென்ட் ஈவில் வில்லேஜ். நான் எப்பவுமே கேம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர் வர மாதிரி தான் வாங்குவேன். இப்போ வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வாங்கும்போது ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் கிட்ட ஆஃப் வந்தது, வெறும் சிக்ஸ் எயிட்டி ருபீஸ் தான். இது ரெண்டு கேம் சேர்த்து. அப்புறம் ரோபோ காப் ரோப் சிட்டி, இது ஒரு டூ நைன்டீன் ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். அப்புறம் ஹாக்வர்ட்ஸ் லெகசி, இது வந்து செம்ம கேம் ஆஃப் the இயர்னே சொல்லலாம். இதுவே ஒரு வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஆச்சு. இது ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ இன்னும் ஒரு கேம் கூட கார்ட்டில் ஆட் பண்ணி வச்சிருக்கேன், இது வாங்கிடுவேன் நான். இப்போது அது இல்லாமல் இன்னும் ஒரு அஞ்சு பாஸ் வாங்கி வச்சிருக்கேன். இப்போது அதையும் முடிச்சுட்டு வர ப்ராஃபிட்டில் எனக்கு தேவையான கேம்ஸ்லாம் வாங்கிடுவேன். அதுவும் ஆஃபர் வந்தால் தான் வாங்குவேன். இப்போது அடுத்த ப்ராஃபிட் வரும்போது இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி கொடுத்து இதை வாங்குவேன். இதோட ஆஃபர் பா டேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செவன்டீன்த் வரைக்கும் இருக்குது.
செவன்டீன்த் வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இதை முடிச்சுட்டு இந்த பாஸை முடிச்சுட்டு இந்த கேமையும் வாங்கிடணும். இந்த மாதிரி ஆஃபர் வரும்போது மட்டும் இந்த தேவையான ஐட்டம்ஸ்லாம் விற்றுட்டு நம்ம வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் இப்போது யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் இதை ட்ரை பண்ணலாமா வேணாமான்றதை பார்க்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேமை ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு மேலே விளையாடிருப்பேன். என்னோட என்னோட இதிலே பார்த்தீங்கன்னா இது ஒரு four thousand four fifty hours இதில் விளையாடிருக்கேன். இது இல்லாமல் ஒரு செகண்ட் அக்கௌண்ட் இருக்குது, அதில் ஒரு டூ தௌசண்ட் ஹவர்ஸ் இருக்குது. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு six thousand five hundred hours கிட்ட வந்துருச்சு. இது ஒரு ஸ்கில் பேஸ்ட் கேமுன்றனால இது வந்து எல்லாருனாலையும் பண்ண முடியுமாலாம் தெரியாது. நான் இப்போ இந்த டெட் மேட்ச்சில் கூட காட்டுறேன். நான் எல்லாத்துலேயுமே முக்கால்வாசி கேம்ஸில் டாப் ஃப்ராக்லேருந்து இருப்பேன். நம்ம வந்து அந்த பாஸை கம்ப்ளீட் பண்ணுறது வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் முடிச்சிடலாம். நான் வந்து காலையில் உட்காந்தேன்னா ஈவினிங்குள்ளே ஒரு பாஸ், ஈவினிங் கூட தேவையில்ல, ஒரு ஆஃப்டர்நூனுக்குள்ளே அஞ்சு பாஸையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இங்கே வந்து நெட்டு பிரச்சனையாக இருக்கனால தான் அப்பப்போ விளையாடிக்கிட்டு இருக்கேன் நான். ஸோ அது ஒரு விஷயம். அப்புறம் ஸ்கில் இதில் நீங்கள் இப்போது ஜா இப்போயே நீங்கள் கேமில் இது பண்ணிவிட்டு நீங்கள் எய்ம் ட்ரெயின் பண்ணுறது எல்லாமே ஒரு கஷ்டமான விஷயம் தான். அதே நீங்கள் முன்னாடியே இந்த cs two இதெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கீங்கன்னா, நல்ல ஃபஸ்ட் பர்சன் கேம்லாம் நல்லா எய்ம் பண்ணி ஷூட் பண்ணுற கேம்ஸ்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணலாம் கன்ஃபார்மாக. ட்ரை பண்ணும்போது நான் அதை சொன்னால் பார்த்தீங்களா, பாஸ் வாங்குங்க. பாஸ் வாங்கிட்டு கேஸ் விட்ரா பண்ணிக்கோங்க. கேஸ் விட்ரா பண்ணிங்கனாலே உங்களுக்கு இப்போ வந்து எயிட்டி டூ ருபீஸ் போகும் ஒரு கேஸு. இப்போ வந்து இரநூறு ஸ்டார் கிடைக்கும், நூறு கேஸ் வரும். இதுலேயே உங்களுக்கு பார்த்து eight thousand two hundred rupees வந்துடும். இது வந்து steam டேக்ஸ்லாம் போக எவ்வளோ வரும்னு பார்க்கலாம். நான் ஒரு ஐட்டம் எடுத்துகிட்டு eight thousand two hundred rupees போட்டோன்னா நம்மளுக்கு seven thousand one thirty rupees தான் நம்மளுக்கு கிடைக்கும். So eight thousand two hundred rupees நம்ம செல் பண்ணுறோம். நம்மளுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா seven thousand one thirty rupees வேலெட்டுக்கு வந்துடும். இந்த வேலெட்லேயே வந்துடும், நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபீவர் கேஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு போயிட்டுருக்குன்னு பார்ப்போம். ஃபீவர் கேஸ் வந்து இப்போ டவுனாக இருக்குது கொஞ்சம். லாஸ்ட் வீக் நவம்பர் சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா eighty seven rupees eighty eight ருபீஸ்லாம் போயிருக்கு. அந்த டைம்லாம் பார்த்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ வரும்ன்ட்டு காட்டுறேன். இப்போ எயிட்டி எயிட் ருபீஸ்க்கு விற்கிறோம். இப்போ நூறு கேஸ்னால் eight thousand eight hundred rupees வரும். நம்மளுக்கு வந்து seven thousand six fifty rupees வருது. இவ்வளோ அமௌண்ட் வரும். இதில் நம்மளோட ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா seven five nine hundred rupees. ஒரு அஞ்சு பாஸ் முடிக்கும் போது நம்மளுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இப்போது அதை முடிச்சுட்டு விற்கிறதுக்கு ஒன் வீக் வெயிட் பண்ணணும். ஏன்னா ஒரு இது வந்துடும், ட்ரேட் லாக் மாதிரி ஒரு லாக் வந்துடும். அந்த ஒன் வீக் கழிச்சு தான் நம்ம செல் பண்ண முடியும் ஐட்டம்ஸை. அப்போ நம்ம ஒன் வீக் கழிச்சு செல் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கும். நீங்கள் இப்போ இதை முடிச்சு முடிச்சு அடுத்த அஞ்சு பாஸ் வாங்குறதுக்கான காசு வந்து நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு வாட்டி முடிக்க முடியும். அந்த மாதிரி பண்ணலாம். இன்னொரு விஷயம், இந்த சாம்லலாம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேஸில் ஸ்பெண்ட் பண்ணால் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் அந்த அமௌண்ட் உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். இந்த சாமில் வந்து இது வந்து லக்கு பேஸ்டு தான். நான் இந்த வீடியோக்காக தான் இதை ட்ரை பண்ணேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுக்கு தேவையானது மூணு விஷயம். ஃபஸ்ட்டு நான் சொல்லிட்டேன் ஸ்கில்லு. அப்புறம் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி இருந்தால் அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் ஒரு பாஸ் வாங்கிட்டு. ஆனால் ஒரு பாஸ் வாங்குறதுக்கும் அஞ்சு பாஸ் வாங்குறதுக்கும் வேறு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு பாஸ் வாங்கினாலும் அவ்வளோதான் கேம் விளாடணும். ஃபைவ் அஞ்சு பாஸ் வாங்கினாலும் அது அதே அளவு தான் கேம் விளாடணும். அது மட்டும் இல்லை, இது கூட ஒரு நீங்களுக்கு steam மார்க்கெட் ஆக்சஸ் வேணும்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் டாலர் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுவும் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் கன்ஃபார்மாக ட்ரை பண்ணலாம். அப்புறம் இந்த சேனலில் இதே மாதிரி வீடியோஸும் அப்புறம் மோஸ்ட்டாக gaming ரிலேட்டட் டெக் பற்றின வீடியோ தான் இந்த சேனலில் பண்ணலான்னு இருக்கேன். அப்புறம் இதை பற்றி டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதே வீடியோ அடுத்த பாஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் எவ்வளோ ப்ராஃபிட் லாஸ் வந்துச்சு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து இன்னொரு வீடியோ இதிலே பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.